இன்னைக்கான டாபிக் வந்து நவராத்திரி சார். நவராத்திரியின் சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு வீட்டில் செய்கிறது?
இந்த மகாலய புரட்டாசி அமாவாசை முடிந்து அடுத்த நாளிலிருந்து தொடங்கும். முதல் 3 நாட்கள் நவராத்திரியினுடைய விஷயங்கள். அம்பாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. நவராத்திரியை மிகவும் சிறப்பாக எல்லோரும் கொண்டாடி நவதுர்க்கை சப்தம்னா மாதர்களுடைய அனுகிரகத்தினாலும் அன்னை மகாலட்சுமியினுடைய அருளும் உங்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP astrologer Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். சாரை நீங்கள் நேரில் பார்க்கணும், ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் சாரை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸும் போயிட்டுருக்கு, ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நலமாக இருக்கேன். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய நல்ல தகவல்கள் பொதுமக்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க. இன்னைக்கான டாபிக் வந்து நவராத்திரி சார். நவராத்திரியின் சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு வீட்டில் செய்கிறது?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி அனைவருக்கும் நவராத்திரி தசரா நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே அப்படின்னு அம்பாளை விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். கரெக்டாக பாருங்கள், மால்யபக்ஷங்கிற முன்னோர்களை வணங்கி முடிந்தவுடன் நமக்கு பிறப்புக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது தாய் இல்லையா? அம்மா இல்லைன்னா, அம்மான்னா சும்மா இல்லடான்னா அம்மா ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம இந்த உலகத்திற்கு நாம் எல்லோரும் வரதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பெண்மையினுடைய சக்தி, அந்த பெண் சக்தி, அதை கொண்டாடக்கூடியதாக இந்த நவராத்திரி இருக்கு. முன்னோர்கள் அப்படிங்கிறது என்னோட டிஎன்ஏ. என்னோட டிஎன்ஏ உருவெடுத்து வரணும்னா பெண் சக்தி அப்படிங்கிறது வரணும். அந்த பெண் சக்தியை நான் கொண்டாடுவதாக இந்த நவராத்திரி அமைஞ்சிருக்கு. இதுதான் முக்கியம். எந்த வீட்டில் பெண்கள் கொண்டாடப்படுகிறார்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய நித்தியவாசம் நிறைந்திருக்கும். எந்த வீட்டில் பெண்கள் அவமதிக்கப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சரியாக நடத்தப்படுவதில்லையோ அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நவராத்திரி பண்டிகை அப்படிங்கிறத நவ அப்படின்னா 9 அப்படின்னு, 9 ராத்திரிகளை கொண்டது. 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது தசமியோடு சேர்ந்து. இந்த மகாலய புரட்டாசி அமாவாசை முடிந்து அடுத்த நாளிலிருந்து தொடங்கும். முதல் 3 நாட்களுக்கு அம்பாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த 3 நாட்களுமே மாகேஸ்வரி, கௌமாரி, வாராகிங்கிற இந்த 3 தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமிக்கு சிறப்பாக இருக்கு. மத்தியத்தில் இருக்கக்கூடிய 3 நாட்கள் மகாலட்சுமியினுடைய துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு பிரிச்சிருக்கு.
சிறப்பு பூஜைகள் மகாலட்சுமியை வந்து வைஷ்ணவி இந்திராணி அப்படிங்கிற மகாலட்சுமி வைஷ்ணவி இந்திராணிங்கிற 3 பெயர்களில் அந்த தாயை வழிபடுவது. கடைசியில் இருக்கிற 3 நாட்கள் சரஸ்வதியினுடைய நாரசிம்மி, சாமுண்டி, சரஸ்வதின்னு 3 தெய்வங்களை வழிபடக்கூடியதாக இந்த நவராத்திரி விழா சொல்லப்படுகிறது. கல்வியா செல்வமா வீரமான்னு சொல்கிற மாதிரி ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்று தாழ்வென்றும் யார் கூறுவார்னு இந்த கல்வி செல்வத்தையும் கல்வியாகட்டும் ஐஸ்வர்யமாகட்டும் வீரமாகட்டும் இது மூன்றுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அற்புதமான அந்த பாட்டு இந்த சரஸ்வதி சபதத்தில். அறிவா ஒருத்தன் இருக்கான், அவனோட பேச்சை விட பணம் கொண்டவனுடைய பேச்சு சபையேறுமா, இல்லை பலவான எல்லாத்தையும் அடிச்சு போட்டு துவம்சம் பண்ணுறவனுடைய பேச்சு சபையேறுமான்னு ஒரு கேள்வி வரும். அப்போ அறிவார்ந்தும் ஒரு மனிதன் இருக்க வேண்டும், பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்தும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், அதே போல் பலம் சார்ந்தும் ஒரு மனிதன். இது மூன்றுமே ஒருவரிடத்தில் ரொம்ப அவசியம். ரொம்ப அறிவாக இருக்கேன், பணம் இல்லை, பிரயோஜனமே இல்லை என்னோட. சரி, நிறைய பணம் இருக்குது, அறிவில்லை, அந்த பணத்தை வச்சுட்டு நீ ஒன்றும் பண்ண முடியாது. அறிவும் பணமும் இருக்குது, தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய சக்தி, உடல் சக்தி இல்லை, பலம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. அப்படி இந்த மூன்று பெருஞ்சக்திகளையும் கொண்டாடக்கூடிய இந்த மூணு நம்முள்ளே இருக்கக்கூடிய இந்த சக்திகள், என்னுடைய அறிவு சக்தி, என்னுடைய பண ஈர்ப்பு சக்தி, என்னுடைய பலம், உடல் பலம் சார்ந்த சக்தி, இது மூன்றுமே நமக்கு தேவைப்படுகிறது. மூன்றுமே கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த நவராத்திரி. நவராத்திரி குறித்து புராண கதைகள் நிறையா சொல்லியிருக்காங்க. வரமுனி அப்படிங்கிற ஒரு முனி இருந்தாராமா. மிகப்பெரிய சக்தி அவருக்கு, எதையும் சாதித்து விடக்கூடிய சக்தி, எல்லா விஷயத்திலையும் சிறந்து விளங்கினார். ஒருத்தனுக்கு எல்லாமே இருந்ததுன்னா தன்னை மிஞ்சி ஒன்றுமே இல்லைங்கிற ஒரு தல கணம் ஏறி தனக்கு நிகர் தான் தான் மாறுவான் பாருங்க. அப்படி தனக்கு நிகர் தான் தான் மாறி தனக்கு மூத்தவர்கள், பெரியோர்கள், தன்னை விட தவசீலர்களாக இருக்கக்கூடிய அகத்தியரே முதலானவர்களை கூட அவமதித்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிடுறான். அப்போ இப்படி இவன் யாரையுமே மதிக்காமல் இருந்த காரணத்தினால அகத்திய மாமுனிவர் இவன் இப்படி இருக்காங்கிறனால இவன் எருமையாக போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றார். அவன் தான் மகிஷாசுரனாக மாறுறார். ஏன்னா ஒரு பக்கம் அவன்கிட்ட தெய்வ சக்தி ஒரு பக்கம் நிறைஞ்சிருக்கு, இந்த சாபத்தில் அசுர சக்தி வளர்ந்துருது. மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்கிற மாதிரி இந்த மகிஷாசுரன் இப்படி ஆயிடுறான். எல்லா முனிவர்களுடைய சாபம் அது.
அப்போ அவனுக்கு சாபம் விட்டுற சொல்கிறாங்க. அப்போ ரம்பன்கு அசுரன் கடுமையான தவத்தில் அவன் ரம்பன் வந்து தவத்தில் இருந்தான். அவன் தவத்தை மெச்சி தோன்றின அக்னி பகவான் அவனுக்கு எல்லா வல்லமையும் கொடுத்துட்றாரு. ஒருத்தனுக்கு ரொம்ப அதீதமான அதிகாரம் கிடச்சதுன்னா கூட இருக்கிற எல்லாத்தையுமே துன்பப்படுத்தும். ரொம்ப சாதுவாக இருக்கிறவனை எல்லாம் துன்பப்படுத்தும். ஊருக்கு இழுச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிம்பாங்க, அந்த மாதிரி தான் அந்த சாதுவாக இருக்கிறவனை ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் வரும். தனக்கு ரொம்ப அதீதமான சக்திகள், அதீதமான ஒரு பலம் பொருந்தி விட்டால் எல்லாரையும் ஹிம்சிக்கிறது அப்படிங்கிறது ஆகும். இந்த மகிஷனாக மாறிய இந்த வரமுனி 10,000 ஆண்டுகள் தொடர்ந்து பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து நிறைய எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்கள் யாருனாலையும் மரணம் ஏற்படக்கூடாது, கன்னி பெண்களால் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும்னு ஒரு வரம் வாங்குறான். அப்போ இந்த மகிஷாசுரனுடைய அராஜகம் அதிகமாக அதிகமாக எல்லா தேவர்களும் மகாவிஷ்ணுவை தஞ்சமடைக்கிறாங்க. அப்போ மகிஷாசுரனுக்கு ஒரு பெண்ணால் தான் மரணம்னு சொல்ல இந்த மும்மூர்த்தர்களும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்தபோது சத்வ ரஜ தமசுன்னு மூன்று குணங்கள், இந்த மூன்று குணங்களும் ஒன்றாக கூடிய ஒரு பெண் உருவாகிறாள். அதுதான் ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியவள். அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி. இந்த தேவி மகாத்மியத்தில் இதெல்லாம் விசேஷமாக சொல்லியிருக்கு. அப்படி உருவான அந்த அம்பாள் மகிஷாசுரனை எதிர்த்து போராடிய அந்த ஒரு நாட்களை தான் இந்த நவராத்திரி. 9ஆம் நாள் துர்காஷ்டமி அன்னைக்கு சம்ஹாரம் பண்ணுறா. அதுக்கப்புறம் தேவர்களுக்கு இது கொடுக்குறா. அந்த விஜயதசமிங்கிறது அவ வெற்றி பெற்றதை கொண்டாடக்கூடிய நாளாக இருக்குது. இதுதான் நவராத்திரியினுடைய விஷயங்கள். அம்பாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. தேவர்கள் அம்பாளை வணங்கியது, ஏன்னா அந்த ஆயுதங்களை எல்லாம் போராடி அந்த ஆயுதங்களுக்கெல்லாம் கூட பூஜை செய்து வணங்கிய நாள் தான் நவமி. அதனால தான் நம்ம இன்றைக்கும் ஆயுத பூஜை அப்படின்னு அதை நமக்கு என்ன எதெல்லாம் உபகாரமாக இருக்குது, என்னோடய வண்டி, என்னுடைய வாகனம், வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய கத்தி, என்னென்ன நம்ம ஆயுதங்கள் இருக்கோ அதுகளுக்கெல்லாம் நம்ம வந்து பூஜைகள் செய்கிறோம். இது ஆக்சுவலாக அம்பாள் துர்காஷ்டமி என்று மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து அடுத்த நாள் அந்த ஆயுதங்களை வைத்து தேவர்கள் வணங்கிய நாள் தான் ஆயுத பூஜை நாளாகும். அதற்கு அடுத்த நாள் விஜயதசமியாக அன்னையை வழிபட்டு சர்வாபாதா வினிர்முக்தோ தனதானிய சுதான்விதா மத்பக்தா, என்னுடைய பக்தர்கள் எல்லா உபாதைகளிலிருந்தும் விடுபட்டு நல்ல ஒரு சௌக்கியத்தை அடைவார்கள்னு வரத்தை கொடுத்த நாளாக விஜயதசமி. சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய ஸ்லாக்கிலீஸ்வரி ஏவமேவ துவயாகாரம் அஸ்மத் வைரி விநாசனம், எல்லா உபாதைகளும் நியர்த்தி எனக்கு இருக்கக்கூடிய எதிரிகளையும் அழித்து கொடுக்கணும் அம்பாளேன்னு சொல்லி இந்த தேவர்கள் எல்லாம் வந்து பிரார்த்தனை செய்த நாளாக, அம்பாள் அருளிய நாளாக இந்த நவராத்திரி சொல்லப்படுகிறது. அந்த 9 நாட்களை தான் நம்ம வந்து இந்த நவராத்திரி அப்படின்னு 9 நாட்கள் விசேஷமாக நம்ம சொன்ன இந்த துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அப்படிங்கிற அந்த பூஜையை முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், மத்திய 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் பூஜித்து நம்ம இந்த நவராத்திரியை கொண்டாடுறோம். இந்த நவராத்திரியை மிகவும் சிறப்பாக எல்லோரும் கொண்டாடி நவதுர்க்கை சப்தம்னா மாதர்களுடைய அனுகிரகத்தினாலும் அன்னை மகாலட்சுமியினுடைய அருளும் உங்கள் எல்லோர் இல்லத்திலும் நிறைவாகட்டும்னு பிரார்த்திக்கிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.